இந்த சைபர் கிரைமை வந்து நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க ஃபினான்ஷியல் மணி லாஸ் ஆனால் ஆன்லைனில் பேங்க்லேருந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் போயிடுச்சுன்னா மட்டும்தான் சைபர் கிரைம். அப்படி கிடையாது. அதில் பாருங்கள், ஃபினான்ஷியல், நான் ஃபினான்ஷியல், இது ரெண்டு இருக்குது. நான் ஃபினான்ஷியல் அப்படின்னா நத்திங். இப்போது உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது, இல்லை உங்களை பற்றின ஒரு பிக்சர் போட்டு உங்களை ஆபாசமாகவோ உங்களுடைய பிஸ்னஸவோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க, சின்ன தவறு பண்ணியிருக்கலாம். அது பிஸ்னஸ் மோட்டிவ்லையா இல்லை ஒரு பப்ளிக் மோட்டிவில் ஏதாவது ஒரு அசிங்கப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு நோக்கத்தில் உங்களை அதை சித்தரித்து ஒரு போஸ்ட் போட்டாங்க, ஒரு பதிவு வாட்ஸ்அப்லேயே சர்க்குலேட் ஆகுது. அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? That is called non financial cyber crime. அதில் இருக்கக்கூடிய டிஃபமேஷன், இம்பர்சனேஷன், அந்த ரெபுடேஷன் லாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் சைபர் கிரைம் அஃபென்ஸ், அதை ஒரு அஃபென்ஸாக தான் டீல் பண்ணுவோம். 66 and 66C, 66D இதெல்லாம் வந்து ஐடி ஆக்டில் நாங்கள் டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஏன் குற்றம்னு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்தவரை பற்றின பதிவு தானே, நம்ம படிச்சிட்டோம், அவர் நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறது, இல்லைன்னா அதே போஸ்ட்டை ஷேர் பண்ணுறது, இது பெரிய அஃபென்ஸ். ஷேர் பண்ணுறவங்களும் மாட்டிக்குவீங்க, ஃபார்வர்ட் பண்ணுறவங்களும் மாட்டிக்குவீங்க. மாட்டிக்குவீங்க மீன்ஸ் இது ஒரு பதிவு வந்து நாட்டுக்கு எதிரான ஒரு நேஷ்னல் இன்டெகிரிட்டிக்கு எதிரானது, அதாவது தேசிய பாதுகாப்பை சீர்குலைக்கும் வகையிலையோ இல்லை ஒரு பிரிவினருக்கும் இரு பிரிவினருக்கும் இடைப்பட்ட ஒரு கருத்தை வந்து விளம்பரப்படுத்துகிற மாதிரி இருந்தாலோ, இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க நியூஸில், இப்போ ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டை யாராவது ஒரு தரைக்குறைவாக ஏதாவது ஒரு பதிவு போட்டாங்க அப்படின்னா முதல்ல மேடையில் ஏறி நின்று பேசி அசிங்கப்படுத்துறதுக்கு தேவையே இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு டைமும் கிடையாது. இவ்வளோ சிம்பிள் ஒரு ட்வீட்டு ஒரு போஸ்ட் இது இருந்தால் போதும், அவங்கள வந்து நம்ம விமர்சனம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு தைரியமாக பேசிட்டே போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நடிகை கஸ்தூரி என்ன பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஒரு சமுதாயத்தை பற்றி அவங்க கொஞ்சம் விமர்சனத்தை அதிகமாக பேசிட்டாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டுன்னு சொல்கிறாங்க, பட் சட்டத்தின்படி அது தவறு. அந்த தவறு எப்படி பண்ணுறாங்கன்னா, இதே ப்ரெஸ் மீட், ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவங்க அதை சொல்கிறாங்க, என்னுடைய கருத்து இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை கேட்டுக்கிட்டு இருக்க கூட, அதை பதிவு பண்ணிக்கிட்டு, அதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சேனல், யூடியூப் சேனல்காரன் அதை போட்டு விட்டான், அப்லோட் பண்ணி விட்டான். அப்லோட் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த கருத்து எப்போ ஒரு தவறாக பேசுகிறாங்களோ அப்போ அப்லோட் பண்ண நபரும் அஃபென்ஸ் பண்ணிட்டார், அதை தூண்டுதலுக்கு உண்டான தூண்டுதல் செய்யக்கூடிய குற்றம் பண்ணிட்டார். நெக்ஸ்ட்.